இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது adukkumalli, Mysore malli, chendumalli அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ராஜமல்லின்னு ஒரு சில ஏரியாலலாம் சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் இதை தவிர வேறு ஏதாவது பேர்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இதை வந்து நாங்கள் வந்து Mysore malli, chendumalli, adukkumalli அப்படின்லாம் சொல்லுவோம். இதோட இலைகள் வந்து இந்த மாதிரி நல்ல பெரிய இலையாக வந்து இருக்கும். ஒரு செடி வச்சா போதும், பக்கத்தில் பக்கத்தில் நிறைய செடிகள் வரும். ஆனால் நல்லா தண்ணி தேவை, நல்லா உரம் தேவை. இந்த மாதிரி இடத்துல இது வந்து சூப்பராக வளர்ந்து வரும். இதில் கிட்டத்தட்ட எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். இந்த இங்கிட்டிருந்து இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பூவெல்லாம் வந்து விரிஞ்சிருச்சு. இப்போ வர வர அப்படியே உள்ளே இருக்கிற பூக்கள் அப்படியே எல்லாம் விரிய ஆரம்பிக்குது. எல்லாமே பட்ஸாக தான் இருக்குது. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை அடக்கத்துக்கு உள்ளே வந்து பத்தாது. பூ விரிஞ்சிச்சு அப்படின்னா நல்ல ஒரு பெரிய ஒரு இதாக வந்து இருக்கும், சூப்பராக இருக்கும் பூ. என்கிட்ட இந்த கன்று வந்து நான் நிறைய கன்றுகள் வந்து வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட அந்த கன்றும் கிடைக்கும். நம்மளோட வெப்சைட்டில் நீங்கள் வந்து புக் பண்ணலாம். வெப்சைட்டோட லிங்க்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் ஸ்க்ரீன்லேயும் பார்த்துட்டு இருப்பீங்க. இதை பாருங்கள், ஃபுல்லாகவே இங்கிட்டு ஃபுல்லாகவே இந்த கன்று தான். இங்கிட்டு இந்த ஒரு செடி வச்சு விட்டேன், அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கன்றுகள் ஃபுல்லாக கீழே வந்து வந்து நிறைய செடிகள் வந்துருச்சு. இதெல்லாம் ரொம்ப பழைய இலைங்கிறனால இந்த மாதிரி எல்லோ இஷ்ஷாக ஆகுது, இல்லைன்னா இந்த மாதிரிலாம் கூட ஆகாது. இது பாருங்க, இது ஒரு இதில் இந்த ஒத்த பூ வந்திருக்கா. அதுக்கடுத்தது பாருங்கள், இந்த இதில் வந்து இப்போ தான் பட்ஸு வரப்போகிறதுக்கு முன்னாடி அது இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் வரும். முதல் இப்படி தான் இருக்கும் இலை, அப்படியே பொடி பொடி இலையாக இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நிறைய இலைகள் வரும். நான் அதுக்கப்புறம் இன்னொரு இதுலேயும் இங்கிட்டும் ஒரு பட்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த சைடு ஒரு பட்ஸ் இருக்குது, இந்த அங்கே அதுலேயும் ஒரு பட்ஸ் இருக்க தான் செய்யுது. அது மாதிரி இந்த இங்கே இருக்குது பாருங்கள் பட்ஸு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 இடத்துல நல்லா வந்து பட்ஸ் வந்து வந்திருக்கு. இந்த பூ நல்லா பூத்து ஃபுல்லாக பூ வர்ற கண்டிஷனாக இருக்கும்போது அந்த இதுலலாம் நல்லா இந்த மாதிரி கண்டிஷனில் வந்துடும். ஸோ வந்து இந்த இடத்துல வந்து அந்த மல்லிகை பூவோட மணம்ங்கிறது அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த பூவில் ஒரு மைனஸ் அப்படின்னா இதில் வந்து இந்த செடியில் நம்ம என்ன தான் பாதுகாப்பு பண்ணாலும் எறும்பு தொல்லைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இதில் வந்து இவ்வளோ பஞ்சஸாக பூ வரும்போது இதில் நிறைய தேன் வந்து இருக்கும். அதனால நிறையா வந்து பார்த்திங்கன்னா எறும்புகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி. ஆனால் நோய்ங்கிறது ரொம்ப இல்லை. இந்த பூக்கு தான் வந்து இந்த மாதிரி எறும்பு வந்து வருது. பூ நல்லா பூத்து வரும்போது தான் எறும்பு வருமே தவிர மற்ற டைம்லலாம் எறும்பு இல்லை. கட்டெறும்புகளும் வரும், இந்த மாதிரி குட்டி குட்டி எறும்பும் வந்து வருது. அந்த பூக்கு தான் வருது. மற்றபடி செடிகளில் அதிக நோய் தாக்கம்லாம் எதுவுமே வந்து கிடையாது. இந்த பூ நிறைய பேத்துக்கு பிடிக்கும்னு சொல்கிறவங்களாம் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேரும் பண்ணுங்கள். நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நிறைய பேர் இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக தேடுறேன் கிடைக்கலன்றாங்க. அதனால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் நிறைய ரேர் பிளான்ஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.